நோவாவின் பெட்டகம். இது ஆதியாகமம் ஆறு முதல் ஒன்பதாம் அதிகாரங்களில் வரும் கதை. இந்த கதையில் நாம் நோவாவை பற்றியும், தேவன் நோவாவோடு எவ்வாறு இருந்தார் என்பது பற்றியும், நோவா எவ்வாறு தேவனுக்கு கீழ்ப்படிந்து காப்பாற்றப்பட்டார் என்பதை பற்றியும் பார்ப்போம். அன்பானவர்களே, மனிதனை தேவன் படைத்தார். அவனுக்கு அறிவும் ஆசீர்வாதங்களும் கொடுத்தார். ஆனால் காலம் செல்ல செல்ல மனிதன் பாவத்தில் மூழ்கி போனான். அவர் சிந்தனை எல்லாம் தீமையாகி அக்கிரமமும் வன்முறையும் பூமியை நிரப்பின. தேவன் இதை கண்டபோது மிகவும் வருத்தமடைந்தார். மனிதனை படைத்ததற்கு நான் மிகவும் வருந்துகிறேன் என்று தேவன் சொன்னார். ஆனால் அந்த காலத்தில் அந்த இருள் சூழ்ந்த உலகில் ஒரு விளக்கு போல நீதிமானாக வாழ்ந்தவன் ஒருவன் இருந்தான். அவன்தான் நோவா. அவன் தேவனோடு நடந்தான், சுத்தமான மனதுடன் வாழ்ந்தான். அதனால் தேவன் அவனை தேர்ந்தெடுத்தார். ஒரு நாள் தேவன் நோவாவிடம் கூறினார், நோவா, நான் பூமியையே அழிக்கப் போகிறேன். ஆனால் நீ நீதிமானாக இருக்கிறாய். உன் குடும்பத்தையும் உயிரினங்களையும் காப்பாற்றுவேன். நீ ஒரு பெரிய பெட்டகம் கட்டு என்றார். அந்த பெட்டகத்தை எவ்வளவு நீளமாகவும் எவ்வளவு அகலமாகவும் எத்தனை மாடிகளோடு கட்ட வேண்டும் என்று தேவன் தெளிவாக கூறினார். ஒவ்வொரு விலங்கையும் ஆணும் பெண்ணுமாக ஜோடியாக கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். நோவா தேவனுடைய வார்த்தைக்கு உடன்பட்டு பகல் இரவு உழைத்து பெட்டகத்தை கட்டத் தொடங்கினார். மக்கள் பார்த்து சிரித்தார்கள். ஏய் நோவா, நீ பைத்தியமா? வானம் திறந்து மழை பொழியுமா? உலகமே வெள்ளத்தில் மூழ்குமா? இதுவரை நடந்ததே இல்லை என்று கேலி செய்தனர். ஆனால் நோவா ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அவன் கண்கள் வானத்தை நோக்கி இருந்தது. அவன் மனம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்பியிருந்தது. நேரம் வந்தது. வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. மழை சின்னதல்ல, அலையைப் போல் கொட்டியது.
பூமியின் ஆழங்களிலிருந்து நீர் பொங்கி எழுந்தது. நாற்பது நாட்களும் நாற்பது இரவுகளும் இடைவிடாது மழை பொழிந்தது. மக்கள் இங்கும் அங்கும் ஓடினர். வீடுகள் மூழ்கின, மரங்கள் சாய்ந்தன, மலைகளும் நீரில் மூழ்கின. அந்த நேரத்தில் மக்கள் நினைத்திருக்கலாம், நோவா, நீ சொன்னது உண்மைதான், ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. அந்த பெரும் பயங்கர சூழ்நிலையில் பெட்டகத்தின் உள்ளே அமைதியாக இருந்தது. நோவா, அவன் மனைவி, மூன்று மகன்கள், அவர்களின் மனைவிகள் அனைவரும் தேவனுடைய கரத்தில் பாதுகாக்கப்பட்டனர். விலங்குகளும் அங்கே பாதுகாப்புடன் இருந்தன. நீர்ப்பெருக்கு நூற்றி ஐம்பது நாட்கள் நீடித்தது. ஆனால் தேவன் காற்றை வீச செய்தார். மெதுவாக நீர் குறைந்தது. இறுதியில் பெட்டகம் ஆரராத்து என்ற மலையின் மீது நின்றது. நோவா முதலில் ஒரு காகத்தை அனுப்பினான். அது திரும்பி வரவில்லை. புறாவை அனுப்பினான். முதலில் அது எதையும் காணாமல் திரும்பி வந்தது. இன்னும் சில நாட்கள் கழித்து அனுப்பிய போது அதன் வாயில் ஒலிவ மர இலை இருந்தது. அதை கண்டபோது நோவா தேவன் செய்த அற்புதத்தை எண்ணி இதயம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. மீண்டும் அனுப்பிய போது அது திரும்ப திரும்ப வரவே இல்லை. நிலம் உலர்ந்து விட்டதை அறிந்த நோவா தேவனுக்கு நன்றி சொன்னான். நோவா பெட்டகத்திலிருந்து வெளியே வந்த பின் முதலில் செய்த காரியம் என்ன தெரியுமா? பலிபீடம் அமைத்து தேவனுக்கு பலி கொடுத்து நன்றி செலுத்தினார். அப்பொழுது தேவன் வானத்தில் ஒரு வானவில்லை வைத்து, இனி பூமியை நீரால் அழிக்க மாட்டேன், இந்த வானவில் என் உடன்படிக்கையின் அடையாளம் என்று சொன்னார். இதிலிருந்து நாம் பெறப்படும் நீதி என்னவென்றால், உலகம் முழுவதும் பாவத்தில் இருந்தாலும் ஒருவர் நீதிமானாக இருந்தால் தேவன் அவரை தேர்ந்தெடுப்பார். மக்கள் கேலி செய்தாலும் தேவனுடைய வார்த்தை உண்மையாக இருக்கும். தேவனுக்கு கீழ்ப்படியும் வாழ்க்கை பாதுகாப்பும் மீட்சியையும் தரும். வானவில் தேவனுடைய அன்பும் வாக்குறுதியையும் நினைவூட்டுகிறது. அன்பானவர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் ரகசியம் என்னவென்றால், விசுவாசம் வைத்தால் தேவன் நம்மை காப்பார். ஆமென்.